வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, இன்றைய தலைப்பு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பு. அதாவது எல்லா இளைய பருவத்திலும் ஏற்படக்கூடிய எண்ணம் தான் அந்த தலைப்பு. சிற்றின்பத்திற்கு ஏங்கும் ஜாதகங்கள், அதாவது கிரக இணைவுகள் எப்படி இருக்கும், இந்த கிரக இணைவுகள் இருந்தால் அவர்களுடைய எண்ண அலைகள் சிற்றின்பத்தை நோக்கி வாழ்க்கை முழுவதும் பயணங்கள் மேற்கொள்ளும். சில பேர் கேள்வியே கேட்பாங்க, ஐயா எனக்கெல்லாம் அந்த பிராப்தம்னு ஒன்று இருக்கா? இப்போ ஆண் கேட்குறாங்கன்னா, ஒரு பெண்ணோட சேர்ந்து இணைந்து வாழக்கூடிய இல்லறம் அந்தரங்கம் என்ற ஒரு வாழ்க்கை எனக்கெல்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு ஆண் கேட்பார். பெண்கள் எனக்கு திருமண பந்தம்னு ஒன்று இருக்காங்க, குடும்பம் குழந்தைகள்னு ஒன்று இருக்குமா, அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. அவங்க சூசகமாக மறைமுகமாக கேட்பார்கள். ஆண்கள் நேரடியாகவே கேட்பாங்க. பெண்களுடைய சுகம் என்றது எனக்கு இருக்கா ஐயா அப்படின்னு கேட்கக்கூடிய ஜாதகர் ஜாதகியாக இருந்தால் எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் அப்படின்னா, நாடி ஜோதிடத்தில் எளிமையாக சொல்லிடலாம், வேறு எந்த ஒரு மெத்தடும் வேணாம். சுக்கிரன் மீனம் மேஷம் ரிஷபம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த மூணுத்தில் இருந்து சனி என்ற ஒரு பிராப்த கிரகம் ஒன்று இருக்குது. இவர் தான் ஒரு ஜாதகரை ஒரு ஜாதகியை அனுமானம் செய்யக்கூடிய முழு முதற் கிரகம் எதுனா அது சனி. இந்த கிரகம் ஒன்று ரிஷபத்திலேயோ இல்லை துலாமுலேயோ இருந்துச்சுன்னு வச்சுக்கினேன், இந்த கேள்வியை கேட்பார்கள். அவர்களுக்கு அந்த பிராப்தம் ஒரு திருமண தடை ஏற்படுது, அவருக்கு பெண்ணோ இல்லை பெண்ணுக்கு ஆணோ கிடைக்காம நாட்பட்டு போகுதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த கேள்விகள் கேட்பார்கள். எனக்கெல்லாம் திருமணம் ஆகுமா, குழந்தைகள் வருமா, குழந்தை பேர்கள் இருக்குமா, செல்வ செழிப்போடு மங்களத்தோடு நான் குடும்ப வாழ்க்கை வாழ்வேனா, எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஒரு ஜாதகர் ரெண்டு ஜாதகர் அப்படியே சில ஜாதகர்களை பார்த்து கொண்டு இப்போ நடக்கும் அப்போ நடக்கும் அப்படின்னு போகும்பொழுது விரக்தியிலே கேட்பாங்க, எனக்கெல்லாம் அந்த சுகம்லாம் கிடைக்குமா அப்படின்ற கேள்வியை ஆழமாக பதிவு பண்ணுவார்கள். எப்படின்னா, இந்த சனி என்ற கிரகம் ரிஷபத்திலேயோ அல்லது துலாமுலேயோ இருந்தால் கண்டிப்பாக அந்த கேள்வியை கேட்பார்கள். சுக்கிரன் என்ற கிரகம் மீனம் மேஷம் ரிஷபத்திலையும் கன்னி துலாம் விருச்சிகத்திலையும் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய சிந்தனை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை, 20 நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த சிற்றின்பத்துக்கு எண்ண அலைகள் வந்து வந்து போகும். இந்த மாதிரி சுக்கிரன் இந்த 6 ராசிகளில் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி எண்ண அலைகள் இருக்கும். அது வந்து இயற்கையினுடைய கிரகத்தினுடைய நிலைப்பாடு. அந்த ஜாதகரையோ அந்த ஜாதகியோ குறை சொல்வதற்கு இல்லை. அற்புதமான எண்ண அலைகள் கொண்டவங்க தான் அந்த இதுவே. இந்த சனி என்ற கிரகம் தான் அந்த மாதிரி பிராப்தத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நமக்கெல்லாம் இருக்கா இல்லையா என்ற எண்ணத்தை தோன்ற வைக்கக்கூடிய கேள்வியை எழுப்பக்கூடிய தன்மைக்கு தள்ளுறது எதுனா, ரிஷபத்தில் அமர்ந்த சனியும் துலாமில் அமர்ந்த சனி என்ற கிரகமும் இந்த ஜாதகரை அந்த கேள்வியை கொண்டு. அதுக்கு தான் சிற்றின்பத்திற்கு ஏங்கும் பிராப்தமுள்ள இந்த ஜாதக இணைவு, கிரக இணைவு. நீங்கள் எத்தனை ஜாதகங்களை எடுத்து பார்த்தாலும் இந்த அமைப்புகள் வந்து அவர்களுக்கு காணப்படும். இதை வந்து யாரும் வந்து வெளியே பரிமாறிக்கொள்ள மாட்டார்கள். இந்த அமைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக. இப்போ ஒரு ஜாதகர் அந்த மாதிரி அமைப்பு இருக்குது, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காருன்னா நீங்கள் சொல்கிறதுலாம் அது உண்மையா ஐயா அப்படின்னா, ஒரு சில பேர் அதாவது ஜென்டில்மேனாக வந்து ஆமாம் இருக்குது, அது அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடந்து செல்பவர்களாக மற்ற கிரகங்களுடைய நிலைப்பாடு நல்ல அமைப்பில் இருக்கும்போது இந்த வார்த்தையை அவர் அதி அற்புதமாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாங்க, அதெல்லாம் வரத்து தான் எல்லாருக்கும். இந்த அமைப்பு உடையவர்களுக்கு வந்து அதீதமாகவும் மற்றவர்களுக்கு வந்து குறைவாகவும் இருக்கும். எல்லாரும் இந்த வாழ்க்கை பயணத்தை சிற்றின்பத்தை கடந்து தான் வாழ்க்கை பயணத்தை வந்து கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இறைவனுடைய பிராப்தம் அந்த சனி என்ற கிரகத்தினுடைய அமைப்பில் தான் இந்த தன்மையை வந்து சுட்டி காட்டுதுன்னு சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.